என்னண்ணே சோமா உட்காந்துருக்கீங்க?
அரபிக்கடலுக்கு பாலை எப்படி கட்டுறதுன்னு யோசனை பண்ணிட்டு இருக்கேன். ஏண்டா நாட்டுல குண்டு எங்கெங்கயோ போடுறாங்க, அதுல ஒன்ன வாங்கிட்டு வந்து நம்ம காலனில போட்டா
கூண்டோட கைலாசம் போற வேண்டியதான். அப்புறம் குடியிருக்க ஒரு பயம் இருக்க மாட்டான்.
ஆ வாடகை கொடுக்க வக்கில்லாத நாய் இருந்தா என்ன போனா என்ன, போய் தொலைட்டு மேடா.
என்ன அவங்க மட்டும் இல்ல, நம்மள சேர்ந்து போனோம். புரியா பேசிக்கிட்டு இருக்காதீங்கண்ணே.
யாரு இவங்களை பத்தி புரியாம நான் பேசுறேனா? போடா. என்னமோ இந்த புது ஜோடி இந்த காலனி குடி வந்தா அப்படியே எல்லாரும் மாசம் மாசம் வாடகை கரெக்டா கொடுத்துருவாங்கன்னு சொன்னீங்க, எனக்கு தெரியாதா? இவங்களை பார்த்தா யாரா கொடுக்க போறா?
அங்கேதான் விஷயமே இருக்கு.
என்ன
எல்லாரும் மாசம் மாசம் உங்களுக்கு வாடகை கொடுக்கத்தான் போறாங்க, நீங்க வாங்கத்தான் போறீங்க.
குடுக்கலன்னா
வாங்கி கொடுக்க வேண்டியது என் பொறுப்பு, நூறு ரூபாய் கமிஷன் கொடுக்க வேண்டியது உங்க பொறுப்பு எனக்கு.
வாங்கி கொடுத்தா நூறு ரூபாய் கமிஷன். அப்படி நீ வாங்கி கொடுக்கல நாயே நீ இந்த காலனிலேயே இருக்க முடியாது, எகிரிடுவ. அடி செருப்பால. ஏண்டி என்ன தைரியம் இருந்தா என் வீடு தேடி வந்து என் பையன் கிட்ட சிரிச்சு சிரிச்சு பேசிட்டு இருப்ப?
இல்ல, கணக்குல ஒரு சந்தேகம்.
கணக்குல சந்தேகம்னா வாத்தியார்கிட்ட போய் கேளு. இவன் வாத்தியாரா? இல்ல என் பையனை நீ கணக்கு பண்ண வந்திருக்க. உங்க குடும்பத்தை பத்தி எனக்கு நல்லாவே தெரியும். உங்க அப்பனை பத்தி தெரியாதா? உங்க அம்மாவை பத்தி தெரியாதா? உங்க பாட்டியை பத்தி தெரியாதா? உன்னை ஊர் மேய பெத்துட்டு இருக்காங்க. தச்சை போடி. டேய் படத்து பக்கம் உக்காடி இன்னைக்கு அவன ரெண்டுல ஒண்ணு நான் பாத்துறேன்டா.
அப்பா, நம்ம வீட்டுக்காரர் வீட்டுக்கு நான் போன் பண்ண போனேன்னா அவர் பையனை நான் லவ் பண்றேன்னு சொல்லி உங்களையும் அம்மாவையும் அவர் கண்டபடி திட்டுறாருப்பா.
என்னம்மா? யாரு அந்த ஜலகண்டேஸ்வர ராஸ்கோலா? டேய் லவுட் ஸ்பீக்கரே, டேய் டுபாக்கூரே, யார்கிட்ட உன் வேலையை காமிக்கிற? முதல்ல என் பொண்ண லவ் பண்ற அளவுக்கு உன் பையனுக்கு மூஞ்ச முகர கட்டி இருக்குதாடா? அந்த புறம்போக்கு நாய் ஜொல்லு விட்டுக்கிட்டு என் பொண்ணு பின்னாடி திரியுது. அதுக்காக நீ யாரா என் பொண்ணை திட்டுறது? கரிச்சட்டி நாய.
அட வாங்கண்ணே, அட வாங்கண்ணே. என்னண்ணே நீங்க சின்ன விஷயத்துக்கு போய்
டேய் எதிரா சின்ன விஷயம்? வாடகை கொடுக்க வக்கீலாத இந்த நாய் வயசு பொண்ணை என் வீட்டுக்கு அனுப்பி என் வீட்டு பையனை செட்டப் பண்ண பாக்குறான். இது எவ்வளவு பெரிய கிரிமினல் குற்றம். டேய் விஸ்வா, இந்த சைட் அடிக்கிற விஷயத்தை நான் சும்மா விட மாட்டேன்.
டாய், இது வரைக்கும் என் பொண்ணு அழுததே கிடையாது. இன்னைக்கு நீங்க அழ வச்சிட்டீங்க. உனக்காச்சு எனக்காச்சு. டாய், உன் மண்டிய பொழுது மசாலா எடுக்காம விடுறது இல்ல. தூக்கு, இது இல்ல, தூக்கு இத.
அப்பா அது வராதுப்பா.
டேய் கம்பெடுத்து வரேன்டா இவன். அந்த அளவுக்கு கொஞ்சம் நீ.
பார், இது வரைக்கும் உன் வீட்டு வாசப்படியை நான் மீச்சதில்ல. இன்னைக்கு என்ன மிதிக்க வச்சுட்ட. உன்னை நான் உதைக்காம விடுறது இல்ல.
டேய் நீ போய் அந்த அருவா எடுத்து வாடி.
ஐயோ வேண்டாங்க.
நீ போய் எடுத்து வாடா.
நீங்க குத்திங்க வெட்டிங்க எனக்கு தெரியாது.
டேய் உன்கிட்ட என்ன சொல்றது, எனக்கு கை இல்லையா? நானே போய் எடுத்துட்டு வரேன்.
டாய், நான் வீடு கட்டுறேன்பா.
ஏய் வீடு கட்டுவ நீ, வாடகை கொடுக்க வக்கில்லாத நாய் நீ வீடு கட்டுற. இந்த ஏய் ஏய் நான் உள்ள போனதுக்கு அப்புறம் கதவை வெளியே எடுத்து தாப்ப போட்டுக்க, மத்ததை நான் பாத்துக்கிறேன்.
என்னங்க
ஒரே இன்னைக்கு அவனை வாழத்து போடாண்டி.
என்னங்க நான் சொல்றத கேளுங்க. ஐயோ வேண்டாங்க வேண்டாங்க.
ஏய் நான் அருவாளை எடுத்துட்டு வந்து அப்புறம் பேசிக்கிறேன்டா.
சலாம் அலைக்கும்.
டேய் விஸ்வநாதா, பார் இதான் அருவாளு, வெட்டி போடுவேன்.
வெட்டவனா இருந்தா வெளியே வந்து வெட்டலாம்.
எப்படா வெளியில வர்றது? கதவை பூட்டிட்டாங்கடா. இல்லன்னா நான் அப்பவே வெட்டியிருப்பேன்.
உள்ள இருந்துகிட்ட கரிகாயாடா வெட்ட போறேன்.
இங்க வா, ஜன்னல் ஓரமா வா, எட்டரை வரைக்கும் வெட்டுறேன், வாடா. டேய் வராதடா, வெட்டி போடுவேன், சொன்னா கேளு.
ஜமுனா, ஜலகண்டேஸ்வரன் என்ன வெட்டுறதுக்கு அருவாள் எடுத்துட்டு வந்துட்டான் ஜமுனா.
அந்த ஆள் என்னங்க எடுத்துட்டு வர்றது? நான் எடுத்துட்டு வந்திருக்கேன் ரூபா, வெட்டுங்க.
ஐயோ,
அப்ப வெட்டிலான்றியா? என்ன வாழ்த்தி வழி அனுப்பு ஜமுனா.
விஸ்வநாதன், என்னங்க இது? என்ன நடந்தது? அருவாள் கையுமா இருக்கீங்க?
கோயம்புத்தூர இந்த ஜலகண்டேஸ்வரன் என்ன வெட்டுறதுக்கு அருவாள் எடுத்துட்டு வந்துட்டாருப்பா.
அதை விடுங்க, அது ஒரு பெரிய காரியம்ட்டு. இதுக்காக நீங்க டென்ஷன் ஆயிருங்க. நானும் பத்து வருஷமா பாக்குறேன், அந்த ஆள் அருவாள் எடுத்து வந்து வெட்டுற வெட்டுற ஒரு நாளா வெட்டிருக்காரா? அருவாள் எடுக்கிற மாதிரி உள்ள போவாரு, அந்த அம்மா பின்னாடியே போய் கதவை தாள் போட்டுக்கு. இன்னைக்கு ரெண்டுல ஒண்ணு பாத்துறது. இங்க பாருமா, நீ போய் கதவை திறந்து விடு, உன் புருஷன் வந்து வெட்டுறதை பாக்கலாம்.
ஐயோ வேண்டாங்க, நான் போய் கதவை திறந்தேனா அவர் நிஜமே வந்து வெட்டிடுவாரு.
ஆட என்னங்கக்கா நீங்க, அவர் என்ன வாழை மரத்தையா வெட்டுறேங்கிறாரு, மனுஷனை தானே வெட்டுறேங்கிறாரு. திறந்து விடுங்க, வந்து வெட்டி தான் பாக்கட்டுமே. நானும் இத்தனை வருஷமா மனுஷனை வெட்டி நேருக்கு நேரா பார்த்ததே இல்ல. இன்னைக்கு ஏதானாலும் பார்த்து போடுறதுதான். ஏனுங்க
கரெக்டா சொன்ன.
நல்லா இருக்குதே. என் புருஷன் வெட்டிட்டு ஜெயிலுக்கு போனா என்ன யார் வச்சு காப்பாத்துவாங்க? உன் புருஷன் வச்சு காப்பாத்துவானா?
என்னடி சொன்ன? வா இந்த பக்கம். ஏன் புருஷன் உனக்கு சோறு பண்றமா? அடியே என் சக்காலத்தியா, மேல கைய வச்சா கைய உடைச்சிருவேன்டி.
நெஞ்செழுத்து இருந்தா என்ன சக்காலத்தின்னு சொல்லுவ?
என்னடி வாய் ரொம்ப நீளுது உனக்கு. இன்னைக்கு உன்னை ரெண்டு ரவுண்டு பண்ணா விட மாட்டேன்டி.
உன்னை வெட்டி யாரடி சொன்ன?
என்னடி மேல கைய வைக்கிற? கையறி மேல, எடி கைய மேல. ஒண்ணு இந்தாடி இந்தா.
ஓடி அந்தால.
ஹலோ மேடம், ரொம்ப நேரமா நிக்கிறீங்க போல் இருக்கு, இன்னும் பஸ் வரலையா?
வரலைங்க.
அது வராது, அதுக்கு தானே நான் வந்திருக்கேன். இந்த பாருங்க, போற வழியில தானே உங்க ஆபீஸ், நான் டிராப் பண்ணிட்டு போறேன், வாங்க.
ஐயோ பரவாயில்லைங்க, நான் பஸ்லயே போயிடுறேன்.
பரவாயில்ல வாங்க. அதான் தினமும் பஸ்ல போறீங்களா, இன்னைக்கு ஒரு நாளைக்கு ஸ்கூட்டர்ல போலாம் வாங்க, உட்காருங்க.
உங்களுக்கு எதுக்குங்க வீண் சிரமம்?
நீங்க வரலன்னா தான் சிரமம். பரவாயில்ல உட்காருங்க, உட்காருங்க, நீங்க உட்காருங்க.
I'm so sorry, என்ன தப்பா நினைக்காதீங்க.
நீங்க நல்லா கெட்டியாவே புடிச்சுக்குங்க, நான் தப்பாவே நினைக்க மாட்டேன். புடிச்சுங்க புடிச்சுங்க. இந்த மாதிரி அடிக்கடி நிறைய பிரேக் போட வேண்டியிருக்கும்.
ஐயோ
ஐயோ, ட்ரபிள் பண்ணுதே.
என்னாச்சுங்க?
கொஞ்சம் பொறுங்க, கொஞ்சம் பொறுங்க, என்னன்னு பாக்குறேன்.
வண்டி ரிப்பேர் ஆயிடுச்சா?
அதெல்லாம் ஒண்ணும் இல்லைங்க, ஏதாவது சின்ன மைனர் ரிப்பேரா இருக்கும், தோ ரெடி பண்ணிடுறேன்.
ஐயோ டைம் ஆச்சு, ஆபீஸ்க்கு லேட் ஆயிடும் போல இருக்கு.
நீங்க ஒண்ணும் கவலைப்படாதீங்க, வண்டி இன்னமும் பழைய வண்டி தான், ஆனா மேடி நிட்டாலிங்க. கொஞ்சம் இருங்க, ரெடி பண்ணிடுறேன்.
ஏப்பா வண்டி நிறுத்து.
ஒரு நிமிஷம் இருங்க மேடம்.
ஏன் நீங்க நிறுத்தீங்க?
ஒண்ணு இல்ல, வர வழியில ஸ்கூட்டர் ரிப்பேர் ஆயிடுச்சு.
ஏனுங்க விவரம் தெரிஞ்சவங்க யாரும் இந்த வண்டியில ஏறுவாங்களா? இது சுத்தா டப்பா வண்டிங்க.
கோயம்புத்தூர், நீ உன் வேலையை பார்த்துட்டு போக சொல்லிட்டேன்.
ஆமா, ஆபீஸ் எத்தனை மணிக்கு உங்களுக்கு?
பத்து மணிக்கு.
ஐயோ, மணி இப்போ ஒன்பதே முக்கால் ஆச்சு.
ஐயோ
மேடம், ஒரே ஒரு தடவை ட்ரை பண்றேன் மேடம்.
ம்,
இது கிளம்பாதுங்க, எனக்கு தெரியுங்க. நீங்க வாங்க, நான் கொண்டு டாப் பண்றேன். அட வாங்கண்ணா.
இவ்வளவு தூரம் கொண்டு வந்து விட்டதுக்கு ரொம்ப thanks. நான் போயிட்டு வரேன்.
விஸ்வநாதன், பாய் பாய்.
ஐயோ, நேரம் பார்த்து கவுத்துட்டியே. இதுக்காக நான் எவ்வளவு கஷ்டப்பட்டேன். கொஞ்ச தூரம் அந்த ஆபீஸ் வரைக்கும் ஒழுங்கா போயிருக்க கூடாதா? பரம்போக்கு நாய.
என்னங்க நல்லா உட்காருங்க.
ஏங்க
ம்,
நீங்க என்ன பத்தி என்ன நினைக்கிறீங்கன்னு சொல்லவே இல்லையே.
என்ன அப்படி கேக்குறீங்க?
நீங்க ஒரு வருஷத்துக்கு முன்னாடி என்ன பாத்துருக்கணும். என் ஃப்ரெண்டுகள்லாம் ஒரு பக்கம் பார்த்தா கமலஹாசமா இருக்குன்னு சொல்லுவாங்க, இன்னும் கொஞ்சம் பேர் சொல்லுவாங்க இன்னொரு பக்கம் பார்த்தா ரஜினிகாந்த் மாதிரி இருக்கேன்ட்டு. ஹைட் மாத்திரம் கம்மியா போயிட்டுங்கோ, இல்லைன்னா சத்யராஜ் லெவலுங்க. என்ன இப்படி பாக்குறீங்க? கலர் கொஞ்சம் கம்மியா போயிட்டுனா அது மட்டும் இருந்தா எம்ஜிஆர் லெவலுங்கோ. இப்படிதாங்க, இப்படியே தாங்க. ஒரு வருஷத்துக்கு முன்னாடி எல்லா பொண்ணுங்களும் என்ன பார்த்து சிரி சிரின்னு சிரிப்பாங்க. ஏங்க ஏங்கோ நான் கேட்டதுக்கு நீங்க ஒண்ணுமே சொல்லல.
எதை பத்தி
இல்ல, நம்ம காலையில இருக்கிறவங்க எல்லாத்தையும் ஒரு கணக்கு போட்டு வச்சிருப்பீங்க, என்ன எந்த ரேஞ்சில் வச்சிருக்கீங்கன்னு சொல்லவே இல்லைங்களே.
சொல்றதுக்கு என்ன இருக்குங்க?
இங்க பாருங்க, நம்ம விஸ்வநாதன் சார் இருக்காரு, அவர் கல்யாண வயசுல ஒரு பொண்ணு இருக்குங்க. முதல்ல அதை தெரிஞ்சுக்கங்க. ஆஹ், நம்ம வீட்டுக்காரர் மட்டும் விளையாட்டா, அவருக்கு கல்யாண வயசுல ஒரு பையன் இருக்காங்க. ஆனா நமக்கு இப்பதான் சின்ன சின்ன குட்டி ரெண்டே பேருங்க. இப்போ என்னை பத்தி புரிஞ்சிருப்பீங்கன்னு நினைக்கிறேன்.
பரவாயில்ல சார், ஆக்சிடென்ட் தானே. நிறுத்துப்பா. Excuse me. Hello sir, office வந்துருச்சு.
நிறுத்து நிறுத்து நிறுத்து.
அவர் நிப்பாட்டி ரொம்ப நேரம் ஆச்சு.
அப்படிங்களா?
லிஃப்ட் கொடுத்ததுக்கு ரொம்ப நன்றி.
சரிங்க சரி.
வரேங்க.
ஏங்க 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 ஒரு நிமிஷம் இருங்க.
என்னங்க?
இல்ல சாயந்தரம் வந்து பிக்கப் பண்ணிக்கலாமான்னு.
இல்ல பரவாயில்ல, நானே வந்துடுறேன். Thank you.
Sir sir metre sir.
என்னையா Metre கிடக்கிட்டியா? எங்க ரெண்டு பேர்த்தையும் பத்தி என்ன நினைக்கிற?
அந்த அம்மாவை பார்த்தா ரொம்ப படிச்சவங்களாட்டம் இருக்குங்க. அழகுல தங்க சிலையாட்டம் இருக்குங்க. ஆக மொத்தம் சினிமா ஸ்டார் ஆட்டம் இருக்குங்க.
யோ, ஜோடியா வந்தது நானு. என்ன பத்தி என்னையா நினைக்கிற?
நீங்க புரோக்கர் தானே?
ஆ?
ஏண்டி நான் வர்றதுக்குள்ள கோழி குருமா, மீன் வறுவல் எல்லாத்தையும் ரெடி பண்ணி வைக்கணும் சொல்லிட்டேன். இல்ல பிச்சு புடுவோம் பிச்சு. விஸ்வநாதனா என்ன கொக்கா?
என்ன விஸ்வநாதன் சார், இன்னைக்கு ஞாயிற்றுக்கிழமை இருந்தாலும் ஆபீஸ்க்கு போற மாதிரி ட்ரெஸ் பண்ணிருக்கீங்களே?
ஆபீஸ விடுங்க மேடம், இன்னைக்கு என்கிட்ட ஏதாவது மாற்றம் தெரியுதா உங்களுக்கு?
ம், இல்லையே, அப்படியே தான் இருக்கீங்க.
நோ. இத பாருங்க, இன் பண்ணிருக்கேன், சிகரெட் பிடிக்கிறேன், ஸ்டைலா இல்ல?
ரொம்ப நல்லா இருக்கு. இப்படியே கீப் அப் பண்ணுங்க. ஆபீஸ்க்கு போறவங்க எப்போ இப்படி நீட்டா இருக்கணும்.
ரொம்ப thanks. நீங்க எது சொன்னாலும் அதுல ஒரு அன்பு இருக்கும், அதுல ஒரு அர்த்தம் இருக்கும், அதுல ஒரு ஆழம் இருக்கும். Okay, see you, bye.
ஆ, போயிட்டு வாங்க.
லாரரி.
நம்ம பிளான் ஒர்க் அவுட் ஆயிருச்சு.
ஏனுங்க ஆபீஸ் போலியாட்டு இருக்குதுங்க.
ம், ஆமாங்க, இன்னைக்கு ஞாயிற்றுக்கிழமையாச்சே, அதான் வீட்டுல இருக்கேன்.
வரட்டுங்களா?
வாங்க
வரட்டுங்களா?
வாங்க.
வரட்டுங்களா?
ஏன் திருப்பி திருப்பி அதையே சொல்லிட்டு இருக்கீங்க?
நீங்க சொல்ல வேண்டியது ஒண்ணுமே சொல்ல, அப்புறம் நான் அப்படித்தான் திருப்பி திருப்பி சொல்ல வேண்டியது இருக்கு.
நான் என்ன சொல்லணும்?
பாக்கலையே நீங்க இந்த புதுசா பட்டு சட்டை பட்டு வேட்டி, அத பத்தி நீங்க ஒண்ணுமே சொல்லலையே.
ஓ, அதான் பார்த்த உடனே ஒரு சேஞ்ச் தெரிஞ்சுது. ஆமா, வீட்ல ஏதாவது விசேஷமா பட்டு சட்டை எல்லாம் போட்டிருக்கீங்க?
விசேஷம் நடக்கும்னு தான் நானும் பாக்குறேன், ஆனா நடக்க மாட்டேங்குதுங்களா? பொண்ணு கண்ணுக்கு தெரியுது, ஆனா அது கைக்கு வந்து சிக்க மாட்டேங்குதுங்களா?
ஓ, உங்க பையன் கல்யாணத்தை பத்தி சொல்றீங்களா?
நீங்க வேற, நான் காளை மாட்டுக்கு ஜோடி சேர்க்கலான்னு பாக்குறேன், நீங்க கண்ணு குட்டிக்கு மூக்கணாங்கயிறு போட சொல்றீங்க.
புரியலையே.
இது போக போக புரியுங்க. வரட்டுங்களா?
ஆ, போயிட்டு வாங்க.
வரேங்க.
வாங்க.
மான கிட்டவங்க.
யோ, என்ன அது லேடி சீட்ல உட்கார்ந்திருக்க? எந்திரியா.
ஐயோ பரவாயில்லைங்க, அவர் எங்க வீட்டுக்காரர் தான்.
ஏங்க இத்தனை பேருக்கு முன்னால என்ன வீட்டுக்காரன்னு சொல்லிட்டீங்களே.
இதுல என்னங்க தப்பு? உண்மையை தான் சொன்னேன். இந்தாங்க பால்.
பால் வேண்டாம் கண்ணே.
பால் குடிக்க கசக்குதா?
ஆமாம் கண்ணே, பால் கசக்கிறது, பழம் புளிக்கிறது. பருவமங்கையின் பஞ்சனை ஒன்றுதான் எனக்கு இன்பமாக இருக்கின்றது.
பரவாயில்லையே, நமக்கு கல்யாணம் ஆன புதுசுல பேசினதெல்லாம் மறக்காம அப்படியே வச்சிருக்கீங்களே.
ஐ, நீயாடி இவ்வளவு நேரம் பேசுறது? பாலை குடிச்சு படுக்கிற வயசாடி இது. போடி. நான் எங்கேயோ இன்பக்கடலில் மிதந்து கொண்டிருக்கிறேன். என்னை யாரும் டிஸ்டர்ப் பண்ணாதீர்கள்.
அப்ப பாலு?
பூனை கூத்து அது நக்கிட்டு போகட்டும். பூனை நக்கலன்னா நீ நக்கிட்டு அது பக்கத்திலேயே படுத்துக்கோ. நான் வரமாட்டேன், நான் வரமாட்டேன், நான் வரமாட்டேன்.
அட வாங்க அண்ணே. அட வாடகை கொடுப்பாங்க. அட நம்ம வீடு தானே. அட வாங்க அண்ணே, வாங்க அண்ணே.
வேணாண்டா. ஏன்டா இப்படி கூப்பிடுற? இந்த காம்பவுண்ட் இருக்கிற நான் எந்த நாயிடா வாடகை தரேங்குது?
அண்ணே, நம்ம காலம் நீ முன்ன மாதிரி இல்ல, இப்பெல்லாம் காலம் மாறி போச்சு.
காலம் மாறல, அவன் கெட்டப்ப மாத்திட்டு போயிட்டு இருக்கான்.
இங்கதான் ராயப்பம் போட்ட கணக்கு ஒர்க் அவுட் ஆயிருக்கு.
என்ன கணக்கு
இது சஸ்பென்ஸ், வாடகை கொடுக்க போறாங்க கண்டிப்பா.
கொடுப்பாங்கிற? சரி வா போலாம்.
இருங்க, அதுக்கெல்லாம் நேரம் காலம் பார்த்து போகணும். வந்தாச்சு, இப்ப போலாம். ஆ வந்தாச்சு.
நேரங்காலம் வந்துருச்சா? சரி வா போலாம்.
இப்ப பாருங்க என்ன பண்றேன்னு. டேய் விஸ்வநாதா வாடா, வீட்டுக்காரர் வந்திருக்காரு.
ஏ பரதேசி, என்னடா மரியாதை இல்லாம கூப்பிடுற?
அட இப்படிதான் கூப்பிடுங்க, கூப்பிடுங்க.
இப்படி கூப்பிடலாமாடா?
நான் இருக்கேன், தைரியமா கூப்பிடுங்க.
சரி நீ இப்படி வா. டேய் விஸ்வநாதா, வாடா வெளிய,
எந்த நாய்டா அது? ஜலகண்டேஸ்வரா.
என்ன விஸ்வநாதன் சார்?
ஒண்ணு இல்லைங்க,
வாடகை கொடு.
நேத்தே எல்லாத்தையும் ரெடி பண்ணி வச்சுட்டேன்.
டேய் ராயப்பா, நீ நீதானா? நான் நான் தானா? விஸ்வநாதன் தானா?
நூறு ரூபாய் ஏத்துங்க.
அடுத்த மாசம் நூறு ரூபாய் ஜாஸ்தி.
ஜலகண்டேசா, நீ இருநூறு ரூபாய் ஏத்துவன்னு நினைச்ச, பரவாயில்ல, நீ நூறு ரூபாய் தான் ஏத்திருக்கிற. நான் என்ன அவ்வளவு விவரம் கேட்டவனா? நேத்தே பேப்பர்ல படிச்சனே, தண்ணி வரி வீட்டு வரி எல்லாம் ஏறி போச்சுன்னு. நீ ஒண்ணும் கவலைப்படாத, தாராளமா தந்துடுறேன்.
என்னது வாடகை ஜாஸ்தியா வேணுமா? இந்த வீட்டுக்கு இந்த வாடகை ஜாஸ்தி, இதெல்லாம் கட்டுப்படி ஆகுது. வாங்க வீட்டை காலி பண்ணலாம்.
சரி, இப்ப வீட்டை காலி பண்ணிக்க.
அட உன் வீட்டை நீயே வச்சுக்கியா. வாங்க காலி பண்ணலாம்.
காலி பண்றா.
ஆமாயா காலி பண்ணுவியா?
இருங்கம்மா
அட வாங்க
அடுத்த பாட்டு ரெடியாடா, கூப்பிடுறா.
அந்த ஆளு வாங்க.
ஜலகணேசே.
நாங்க
டேய் போடா.
ஏய் ஜமுனா.
ஏ ஜமுனாவா?
இல்ல ஜமுனா, இங்க வந்ததுக்கு அப்புறம் தான் எனக்கு மேனேஜர் ப்ரொமோஷனே கிடைச்சிச்சு.
அதுக்காக
இன்னும் கொஞ்ச நாள் இங்க இருந்தோம்னா ஜெனரல் மேனேஜர் பதவியே கிடைக்கும்.
அதுக்காக நூறு ரூபாய் ஜாஸ்தியாவா?
ஐயோ ஜலகணேசே, நான் தந்துறேன்டா, சத்தியமா தரேன்.
சரி, இப்ப நீ குடுக்க போறியா இல்லையா?
நானு நான் தரேன் தரேன்.
நூறு. உன் பொண்டாட்டி வாய் அடைக்க சொல்லு, இல்லைன்னா நூத்தி ஐம்பது.
யாருக்கு வாய் ஜாஸ்தி?
ஜமுனா இருமா, இருங்க.
யாருக்கு
இல்ல தரேன்
இல்ல
ஒத்துக்கிட்டீங்க?
தரேன் தரேன்.
யாருக்கு எடுத்து ஒத்துக்கிட்டீங்க?
தெய்வமே, நான் கொஞ்சம் விவரமா சொல்றேன், நீ உள்ள போ.
முடியாதுன்னு சொல்லுங்க.
நம்பர் மிளகா தின்னா பூச்சி வச்சிரு போங்கடா அட்டால.
வாடகை வாடகை.
வாடகையா? என்ன வாடகை? எதுக்கு வாடகை?
புருஷனை கூப்பிட சொல்லுங்க.
உன் புருஷனை கூப்பிடுமா?
ஏன் என் பிருச வந்தா மட்டும் கொடுத்துருவாராக்கு?
கூப்பிடுமா?
கூப்பிடுறேன். மாமா மாமாய் மாமா, வீட்டுக்காரருக்கு வாடகை வேணுமா?
வீட்டுக்காரர் வாடகை கேட்காம வேற என்னடி கேட்பாரு?
ஐயோ,
நேத்தே மூவாயிரம் ரூபாய் பையில போட்டு வச்சிருந்தேன், கரெக்டா வாடகை கொடுத்துருவோன்னுட்டு. ஏண்டி கொடுக்கல?
சொல்லவே இல்லையா?
இந்த மெட்ராஸ்ல இவ்வளவு கம்மியான வாடகைக்கு எந்த இழிச்சு வாங்கிட்டு வீடு கட்டி வாடகை கொடுற? உங்க அப்பா கட்ட வீடா இல்ல எங்க அப்பா கட்ட வீடா? ஏங்க உங்க அப்பா கட்ட வீடு தானே?
யோ, நான் அன்னைக்கே சொல்லிருக்கேன், இது கொத்தனார் கட்டின வீடுன்னு. மறுபடியும் மறுபடியும் நீ குழப்புற.
யார் கட்டின என்னங்க, உங்களுக்கு வாடகை தானே வேணும், இந்தாங்க.
ஆ அன்னைக்கு என்னமோ red control, rock control, court, சட்டம், ரோடுன்னு எல்லாம் பேசுன.
அது அன்னைக்கு புத்தி ரோசி எல்லாம் பேசிட்டுங்க.
ஓ, இப்ப புத்தி ரோசனை வந்துருச்சாக்கு. இந்த பார், அடுத்த மாசத்துல இருந்து வாடகை இருநூறு ரூபாய் ஏத்திருக்கேன், அதை நீ கரெக்டா கொடுத்துடணும்.
சரிங்க.
அப்புறம் நீ கொடுத்துட்டு இருக்கிறது எனக்கு பிடிக்கல. என்ன மிளகாய் எல்லாம் காய வச்சிருக்க?
ஏண்டி மிளகாயில இங்க காய வச்ச?
அப்புறம் என்ன புள்ளைய பெருச்சாளி மாதிரி இங்க அலைய விட்டுருக்க?
ஏண்டி அதெல்லாம் தூக்கி கொடாப்புல அடைச்ச வைடி.
இந்த மாதிரி நான் தலையில பூ வச்சிருக்க.
இனிமே வைக்காதுங்க. நீங்க போங்க
ஏனுங்க புடவையாவது கட்டலாங்களா?
நீ கட்டினா என்ன, கட்டாடி இறக்கணுமா?
போங்க நீங்க. அட வாடி, விவரம் தெரியாம.
போயா போகைய கூட்டிட்டு.
ஐயா வாடின்னா.
என்ன இப்படி உட்கார்ந்திருக்கா? நான் யாரா?
வீட்டுக்காரரு.
அப்ப காலை கீழே போட சொல்லு.
யோ
வாங்க உட்காருங்க, திண்ணையில உட்காருங்க.
என்னைய கிண்டல் பண்ற நீ?
என்ன காபி சாப்பிடுறீங்களா, டீ சாப்பிடுறீங்களா, என்ன சாப்பிடுறீங்க?
முட்டை குருமாவும் பாயா வேணும், மாமியை ரெடி பண்ண சொல்லு.
உங்களுக்கு ரொம்ப தமாசு.
கையடியா வெட்டிடுவேன்.
யோ வாடகை குடியா.
வாடகை தானே ரெடியா இருக்கு, இந்தாங்க வாடகை.
ஏய், கண்டிஷன் எல்லாம் சொல்றான்.
இங்க பாருங்க, முன்ன மாதிரி இல்ல, இப்ப சட்டத்திட்டம்லாம் மாறி இருக்கு.
சரி
மாசம் அஞ்சாம் தேதி ஆனா வாடகை கொடுத்துடணும், இல்ல சாமான் சட்டம்லாம் வெளியே போகும்.
கொடுத்துட்றேன். இல்ல வேணாம், நாலாம் தேதி ராத்திரியே கொண்டு வந்து கொடுத்துட்றேன்.
டேய், வாடகை ஏத்துன்னு சொன்னையா?
அப்புறம் நூறு ரூபாய் ஏத்தி இருக்கு.
நூறு ரூபாயா?
ஆமா.
நூறு ரூபாய் தானே?
யாருக்கு வேணும் நூறு ரூபாய் பிச்சை காசு?
அதானே.
ஏத்துறா.
சரி, உங்களுக்காக நூத்தி ஒண்ணு.
ஓ சரி, வந்து கொடுத்துட்றேன் கொடுத்துட்றேன்.
ஆ, நான் இனிமே உன் வீட்டை தேடி வரமாட்டேன்.
வேண்டாம், நான் உங்க வீடு தேடி வந்து கொடுத்துறேன், போதுமா?
கால் மேல கால் போட்டு உட்காருவியா?
ஆ போட மாட்டேன், உள்ள போட்டுறேன்.
உள்ள தூக்கி போடியாத,
ஆமா போட்டுறேன்.
போயா போயா
போடியா உள்ள.
போதுமா?
போயா.
உஷா முன்னாடி.
என் மானத்தை வாங்கிட்டு பார்த்தாங்க பாவிங்க.
என்ன உஷாமா, உங்களுக்கு ஒரு தனியா சொல்லணுமா? வாடகை விடுமா?
யாருக்கிட்ட போய் வாடகை கேட்கிற? அப்பீர் வாப்பி வாடகை கேட்கறான். பணமாடா முக்கியம்? பணம் இன்னைக்கு வரும், நாளைக்கு போகும். மனுஷால் கிடைப்பாங்களா? <laughs> வாடகை நீங்க மெதுவாவே கொடுங்க.
என்னங்க நீங்க, நாங்க உங்க வீட்டுல குடியிருக்கும் போது வாடகை கொடுத்துதானே ஆகணும்.
வாடகை என்னங்க பொல்லாத வாடகை? வாடகையா? நான் அப்படியே ஒரு சின்ன வீடா?
எது
டே, இந்த காலனிலேயே இவங்க குடியிருக்கிற வீடு தான் சின்ன வீடு. இதுக்கு வாடகை வாங்கலாமா இல்ல வேண்டாமான்னு நான் யோசனை பண்ணிட்டு இருக்கேன். இங்க பாருங்க, நீங்க இந்த காலனியில காலடி எடுத்து வச்சதுக்கு அப்புறம் தான் தனலட்சுமியே பாருங்க தாண்டவம் ஆடுறான். உங்க ராசியோ ராசிங்க.
ஐயோ அதெல்லாம் ஒண்ணு இல்லைங்க. என்னங்க
கொண்டாங்க.
உன் பிச்சைக்கார புத்தி ஒண்ணு விட்டு போதா பாரு. கை கையே அந்த பிச்சு போடும் போடுவா. ஏதாவது சின்ன சின்ன செலவு இருந்தா நீங்க பண்ணிக்கங்க. இது நீங்க கொடுத்து நான் வாங்கினா அவ்வளவு நல்லா இருக்காது பாருங்க.
ஏங்க நல்லா யோசனை பண்ணிக்கிட்டீங்களா?
டேய், நான் யோசனை பண்ணிட்டேன், நீ போ. போடா. உங்ககிட்ட போய் நான் பணம் வாங்கி என்னங்க நீங்க?
இவர் ஏன் இப்படி பேசிட்டு போறாரு?
டேய் ராயப்பா, என்னடா ஆச்சரியமா இருக்கு, எல்லாரும் வாடகை கரெக்டா கொடுத்துட்டானுங்க. ஏதாவது பில்லி சூனியம் வச்சிட்டியா?
இதெல்லாம் நம்ம தொழில் ரகசியம் என்ன. சரி சரி, கமிஷன் விட்டுங்க.
ஐநூறு ரூபாய் வாழ்க்கையில இன்னைக்கு தான் மொத்தமா பாக்குறான் போல் இருக்கு. டேய் ராயப்பா, இந்த ஐநூறு ரூபாய் வச்சுட்டு என்னடா பண்ண போற?
சோழா ஹோட்டல்ல சோறு சாப்பிட்டு கன்னி மரவளை கட்டி வெட்ட போறேன்.
ம், நாய் கேட்ட கேட்டுக்கு சோலா ஹோட்டல்ல சோறு, கன்னிமேராவில கட்டிங். பாத்து ஆப்பிரிக்கா குரங்கு தப்பிச்சு வந்துருச்சுன்னு புடிச்சு மிருகத்தோட மிருகமா வச்சிட போறாங்க. போடா. டேய், என்ன கல்யாண வீட்டுல ஒப்பாரி வச்ச மாதிரி இந்த காலனியே சந்தோஷமா டூர் போயிட்டு இருக்கிறோம், நீ என்ன சோகமா எழுதிட்டு இருக்கிற?
நீங்க எல்லாரும் ஜாலியா காலனி பூரா கொடைக்கானல் ஊட்டிட்டு போறீங்க, நான் எங்க போறது?
அட பரதேசி நாயே, இது எவ்வளவு பெரிய காலனி, இந்த காலனிக்குள்ள எவ்வளவு பெரிய ப்ராப்பர்ட்டி இருக்கு, அதை பாதுகாக்கிறதுக்கு ஒரு ஆள் வேண்டாம்?
ஆமா, பெரிய திப்பு சுல்தான் கோட்டை, இத பாதுகாக்கிறதுக்கு ஒரு ஆள் தேவை. சோரி நாயை போட்டா அது பாதுகாத்து போகுது.
அதுக்கு பதிலா தான் ஒண்ணு விட்டுருக்கோம். நான் இருக்கிறது ஒண்ணுதான், நீ இருக்கிறது ஒண்ணுதான்.
போங்க போங்க, மலை மேல பாத்து போங்க.
ஏய், என்ன இப்படி போங்க போங்கன்னு போட்டு விட்டுட்டு இருக்க? அடுத்த தடவை அமெரிக்கா போகும்போது நான் உன்னை கூட்டிட்டு போறேன்.
அது நாலு தடவை போயிட்டனே.
என்ன கக்கூஸ்கா? பொய் பேசாதடா, ஆக வேண்டிய வேலை பாருடே.